இல்ல பெரிய பொண்ணு, என்னத்தை அப்படி மரமண்ட கணங்க பாத்துக்கிட்டு இருக்கா? அதான் பானையில பொங்குதுல்ல, அதை ஒரு கரண்டி எடுத்து கிண்ட வேண்டியது தானே. கிண்டாம அப்படி அடுப்பை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா? தீய தள்ளுனா மட்டும் போதாது, பானையில இருக்கிறது என்னென்ன இருக்கு எதுன்னு பார்க்கணும். பொங்கி ஊத்திச்சுன்னா அடுப்பு அணைக்க தானே செய்யும். அந்த கரண்டி எடுத்து கிண்டலா, பேக்கு மாதிரி தான் உட்கார்ந்துருப்பா. பெரிய பொண்ணு, அகப்பை எடுத்து கிண்டு, அப்புறம் பொங்குறது கொஞ்சம் கம்மியாகும்ல.
ஆ சரி லட்சு.
இனிமே இவ்வளவு நாள் இடி இடிச்சாதான் சரிப்பட்டு வரும்னு நினைக்கேன்.
என்னையும் இடிக்காதீங்க தே, நான் அங்கே வெள்ளத்தை இடிக்கணுமா, போய் இடிங்க போங்க.
ஆமா, இடிச்சாவை போட்டுக்கிட்டு நல்லா சீக்கிரம் பொங்கலை பொங்கு. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள சாமிக்கு வச்சு படைக்கணும். நான் போய் உங்க மாமனாரை பார்த்துட்டு வரேன். எந்த போனாருன்னு தெரியல. காலையில எந்திரிச்ச நேரத்துல இருந்து ஆளகணும். இவளுக்கு இந்த மாதிரி மாமியார் இல்லைனாலும் இவ சரிப்பட்டு வராண்டாதான்.
என்ன மைனியோ, என்னைய பார்த்தா உங்களுக்கு சிரிப்பாக வருதோ?
இல்ல, இந்த மாதிரி மாமியார் கிடைச்சுமே நீ இந்த ஆட்டம் ஆடுறியே, இன்னும் பேக்கு மாதிரி அம்மாஞ்சி மாமியார்லாம் கிடைச்சுன்னா நீ என்ன ஆட்டம் போடுவா? அதை தான் நினச்சி சிரிச்சேன். பாப்போம் இனிமே எப்படி நீ இந்த வீட்டில் இருந்து இந்த வீட்டை மெயின்டைன் பண்ணியன்னு நானும் பார்க்க தானே போறேன். அதெல்லாம் வீட்டை நல்லா பார்த்துக்கிடுவாக்கோ, இனிமே பொறுப்பாயிருவா பெரிய பொண்ணு. அப்படிதானே பெரிய பொண்ணு?
லட்சு, நீங்கள் எல்லாம் இங்கே வந்துருங்க என்ன, இங்கே நல்லா தாராளமாக இடம் கிடக்கலாம், இங்கே உட்கார்ந்து கதை பேசலாம் என்ன.
அப்பயும் பாரு லட்சு, கதை பேச நீங்கள் வரணுமா? அப்பயும் உருப்படுறதுக்கு வழியை காணுவா.
லட்சுமி அக்காலாம் வந்தாவன்னா பேசி பேசி எங்கள் வேலையும் ஓடிரும், வீடையும் நீட்டாக வச்சுக்கிடலாம்ல. அதுக்கு தான் அவ்வளோரையும் இங்கே வர சொல்லியேன்.
ஆமா, லட்சுமி இவளுக்கு வச்ச வேலைக்காரி இல்ல, இவளுக்கு வந்து வேலை செஞ்சு தரதுக்கு வருவா.
சேச்சா லட்சு, நான் அப்படிலாம் சொல்லலை. எங்கள் மைனி உங்கள்கிட்ட கோர்த்து விடுது என்னைய. நீங்களெல்லாம் இங்கே வந்தீங்கன்னா உங்கள்கிட்ட பேசி பேசி என் வேலையும் ஓடும், நானும் வேலையும் முடிச்சிருவேன், வீட்டை நீட்டாக வச்சுக்கிடலாம்ல. நான் அதுக்கு சொன்னேன். எங்கள் மைனி சொன்ன மாதிரிலாம் நான் நினைக்கலக்கோ.
சரி பெரிய பொண்ணு, சரி பெரிய பொண்ணு, எனக்கு நம்பிக்கை இருக்கு நீ வீட்டை நீட்டா வச்சுக்கிடுவேன்னு. பாப்போம் பாப்போம், நானும் பார்க்க தானே போறேன்.
ம் பாருங்க பாருங்க.
ஆட்டுனா மட்டனு, சிக்கனாக்க சிக்கனு. என்னண்ணே இன்னைக்கு ஆட்டுக்கறியா?
ஆமல சதீஷ், வா வா.
நான் இந்த சேகரண்ணனை தேடி தான் வந்தேன்.
என்னல சதீஷ், என்னைய தேடி வந்தியா? என்ன விஷயமா என்ன தேடி வந்தல?
வெளியே பந்தல் வேறனே வந்திருக்காவ, சேர் எல்லாம் போடுவாங்களா அவங்க.
ஐயா அப்படியா? சேரு பந்தல் எல்லாம் எடுக்க வந்திருப்பானா இருக்கும். மாமா இப்பவே வா எடுத்துட்டு போக சொல்லியிருக்கியே. ஆமா கவினு, இனிமே நமக்கு தேவைப்படாதுல்ல சேரு டேபிள்லாம் எடுத்துட்டு போக சொல்ல வேண்டியது தானே இனிமே. மாமா மதியத்துக்கு சாப்பிட்றதுக்கு தேவைப்படும்ல, ஒரு 4-5 டேபிள் சேராவது போட சொல்லுங்க. நீ சொல்றது சரிதான், வேற அதை ஒருக்கா எடுக்க வரணும் அவன். சேர்த்து மொத்தமா அவ்வளோத்தையும் கொடுத்து விட்டுறலான்னு பாக்கேன். வீட்டுக்குள்ள தரையில உட்கார்ந்து சாப்பிடலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கிடலாம். மாமா வேற வீடு முழுக்க கரிச்சோரா மணத்துக்கிட்டு கிடக்கும், வேற அது நல்லா இருக்காது. வேற வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும், நிறைய வேலை அது. அத்தைக்கு தான் சிரமம். ஆமா உங்க அத்தை அப்படியே நல்லா வேலை செஞ்சு கிழிச்சிருவா, நீ வேற சும்மா இரு, நான் தான் செய்யணும் எது செஞ்சாலும். பாத்துக்கிடலாம். ஃபங்க்ஷன் முடிஞ்ச அப்புறம் வீடெல்லாம் நிறைய க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருக்க தான் செய்யும். அதனால இப்போ அதை பார்த்துக்கிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. அதனால அவனை ஃபுல்லாக சேர் டேபிள் எல்லாம் எடுத்துட்டு போக சொல்லிடுறேன்.
சரி மாமா பாத்துக்கிடுங்க, நான் சொல்லியதை சொல்லிட்டேன். வேற அவ்வளோ சத்தம் போட போறாவ, எதுக்கு சேர் டேபிள் எல்லாம் இப்பவே அனுப்பி விட்டான்னு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை கவின்னு, பாத்துக்கலாம். சரி நீ சாப்பாட்டை பாத்துக்க, நான் போய் பந்தல்காரனுக்கு கொஞ்சம் காசை கொடுக்கணும், கொடுத்துட்டு சேர் டேபிளுக்கு எடுத்துட்டு போக சொல்றேன். ம் சரி மாமா. இல்லை சதீஷ் நீயும் கொஞ்சம் வாயாம்.
இந்த வாரேன்.
இன்னும் நல்லா சின்னதா வெட்டுங்க, அப்பதான் அவ்வளோ இருக்கும் பத்தம். நீங்க பிரியாணி போட போறீங்களா இல்லைன்னா கறி குழம்பு போட போறீங்களா?
இங்கே தான் நிற்காரு. ஓ, கறி வெட்டியாவளோ, அதான் பார்த்துக்கிட்டு நிற்காவ போல இருக்கு.
கறி குழம்பு தான், பிரியாணி எங்க போட? பிரியாணி போட்டோன்னா வேற அதுக்கு கத்திரிக்காய் செய்யணும், அதுக்கு ஒரு வேலை, வெங்காய பச்சடி செய்யணும். அப்படிலாம் செஞ்சுட்டு நடக்க இயலாது. பொம்பளை ஆளுவெல்லாம் 2-3 பேரை வெங்காயம் தக்காளியை வெட்ட சொல்லி இஞ்சி பூண்டு அரைக்க சொல்லி போட்டு அப்படியே கறி குழம்பு வச்சு விட்ட வேண்டியதுதான்.
எங்க?
ஆ வா காயத்ரி, கறி குழம்பு வச்சு விட்டுலாம்ல. பிரியாணினா வேற பிரியாணி அரிசிலாம் வாங்கணும், நிறைய வேலை இருக்க. அரிசியை போட்டுருவோம். அதை நிறைய பேர் பால் காய்ப்புக்கு கொடுத்த அரிசி இருக்குல்ல, அதை போட்டு சோத்தை பொங்கிடலாம். அந்த கிடா வெட்டி இதை இப்ப தம்பி தந்தாருன்னு வைங்க, அப்படியே கறி குழம்பு வச்சு விட்டுலாம். என்ன நீங்களும் பொம்பளை அளவு 4 பேர் சேர்ந்து வெங்காயம் தக்காளி பூண்டு இஞ்சி என்னென்ன தேவையோ எல்லாம் உடச்சிக்கிட்டு இருங்க. நாங்களும் இங்க வேலையை பார்ப்போம்.
எங்க பொங்கலை பொங்கி வீட்டில் முதல் சாமியை கும்பிடணும். கும்பிட்டுட்டு தான் இதெல்லாம் பார்க்கணும். அதனால முதல் நீங்கள் வாங்க, வந்து குளிக்க வாங்க. குளிச்சுட்டு நாங்கள் பெரிய பொண்ணு இருந்தால் பொங்கலை பொங்கி முடிக்க போறா. சாமியை நல்ல நேரத்தில் கும்பிட்டுட்டு போய் அடுத்த வேலையை பார்ப்போம் அதுக்கப்புறம்.
அப்படியா?
இவன் சேகரங்க.
அவன் இங்க தானே நின்னா இவ்வளவு நேரம்? மாமா இப்பதான் பந்தல்காரன் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போனாவ. பந்தல்கார் வந்திருக்காருன்னு சதீஷ் வந்து கூப்பிட்டா அந்த போறாவ.
அப்படியா? சாமி கும்பிடணும், அதான் எங்கே போனான்னு பார்த்தேன். சரி, அப்போ அவனையும் கூப்பிடியேன். சாமி கும்பிடியதுக்கு கும்பிட்டுட்டு சட்டு புட்டுன்னு வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து வேலையை பார்க்கலாம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
சரி சரி, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ உடனே உங்களை வெங்காயம் தக்காளி வெட்டுங்கன்னு சொல்லல. இந்த கறி வெட்டியவர் வெட்டி வந்துட்டு அவர் பாட்டுக்கு போயிருவாரு. இதை மஞ்சள் உப்பு போட்டு அப்படியே வச்சுட்டு கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறமா வேலையை பார்ப்போம்.
சரி, என்னமோ பண்ணுங்க. சரி வாங்க, சீக்கிரம் குளிக்க வாங்க. நீங்கள் குளிக்காம காலையிலே உங்களை பார்த்தது அதுக்கப்புறமா காப்பி கூட குடிக்க வரல. எந்த அளவு போனியர்னு உங்களை தேடி வாரேன்.
நான் காப்பி குடிச்சிட்டேன், மருமவ அப்பவே தந்தால நான் குடிச்சிட்டேன்.
அப்படியா? சரி சரி.
காலையிலக்கு சாப்பாடு என்னது?
காலையில் சாப்பாடுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. பொங்கல் தான் இப்போ பொங்கியா, அந்த பொங்கல் தான் அவ்வளோ இருக்கும் சாப்பாடு. வேணும்னு நேற்று மதியம் உள்ள சாப்பாடு ராத்திரியும் தின்னுட்டு மீதி போக எல்லாம் தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். அந்த சாப்பாடு தான் தருவேன், அதை தான் திங்கணும். அந்த சோறு வேண்டாங்கய்யே, பொங்கலை தின்னுட்டு கம்முன்னு கடங்க. கறிச்சோறு திங்கணும்னா கை வயிற்ற காய போட்டுட்டு கடங்க. மதியம் கறிச்சோறில் திங்கிறதுக்கு.
சரி சரி, நீ போ போ, நான் வாரேன் குளிக்க.
ம், சீக்கிரம் வாங்க, நான் போய் சேகர கூப்பிடியேன்.
தம்பி நீங்க இருந்து பாத்துக்க, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். ஆ சரி, நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க. கறி வெட்டுறவரை கொஞ்சம் சின்ன சின்னதா வெட்டுங்க, அப்பதான் அவ்வளோ இருக்கும் கறி துண்டு கிடைக்கும். வேற கிடைக்கலன்னு வேற பஞ்சாயத்து ஆயிரம் போகுது, பாத்துக்கிடுங்க. ஆ சரி. என்ன தம்பி, அவரு என்னமோ கொத்துக்கறி கணக்கா சின்ன சின்னதா வெட்டுன்னு சொல்லிட்டு போறாரு. இந்த சைஸ்ல போட்டாதான்ப்பா எல்லாருக்கும் துண்டு நல்ல பெரிய பெரிய பீஸா கிடைக்கும். சரி சரி விடுங்க, அவங்க அவங்களுக்கு தோன்றதை சொல்றாங்க. நீங்க கொஞ்சம் இதை விட கொஞ்சம் சின்ன சைஸா வெட்டுங்க போதும். ரொம்ப சின்னதாக வேண்டாம், ரொம்ப பெருசாவும் வேண்டாம், மீடியம் சைஸ்ல பார்த்து வெட்டுங்க. தம்பி இந்த சைஸ் பாருங்க போதுமான்னு. ஆ போதும் போதும், அந்த சைஸ்லயே வெட்டுங்க. ஆ சரி ரைட்டு தம்பி.
லட்சு பொங்கல் ரெடி ஆயிட்டு, ரெடி ஆயிட்டு.
இரு இரு, உங்க மாமியார் வரட்டும், வந்தப்புறமா எடுத்து வச்சு சாமி கும்பிடு. என்னது இது, கறி குழம்புல சோறு போடுவாங்கன்னு பார்த்தா காலையிலே பொங்கலா இருக்கு. என்ன பொங்கல் இது?
ம், சக்கரை பொங்கல்.
ஐ Pongal Pongal, yellow yellow Pongal, very very sweet Pongal. எல்லாம் சரோஜா, பானைக்குள்ள தலையை விட்டுறாத, அவ அதை சாமி கும்பிடியதுக்கு பொங்கி வச்சிருக்கா.
ஆமாம், சாமி கும்பிட்டுட்டு தான் சாப்பிடணும். அதுக்குள்ளே சொல்லு ஊற்றிடாத பானைக்குள்ளே.
நெட்டாண்டி ரொம்ப தமாசா பேசுறாங்க. எல்லாம் பெரிய பொண்ணு பொங்கல் பொங்கிட்டியா?
ஆமாத்தே, பொங்கிட்டேன். இனிமேல் சாமி கும்பிடலாம்ல சாமிக்கு வச்சு.
ஆமா, முத பூஜை ரூம்ல போய் முத எல்லாம் எடுத்து வை. இந்த உன் புருஷனை நான் வாருவான், வந்ததும் சேர்ந்து சாமி கும்பிடுங்க.
ஆ சரி தே, எல்லாரும் வாங்க சாமி கும்பிடலாம்.
எங்க உங்களுக்கு அறிவு இருக்காங்க?
என்னாச்சு காயத்ரி?
வீட்டில் இன்னைக்கு சாமி கும்பிடணும்னு தெரியும்ல, கறி என்னத்துக்கு இப்பயே வாங்கி வீட்டில் கொண்டு வச்சிருக்கியே? சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு 10-11 மணிக்கு மேலே போயிட்டு கறியை வாங்கிட்டு வர வேண்டியது தானே. வீட்டுக்குள்ள போட்டு வெட்டிட்டு அடக்கணும் இங்கே சாமி கும்பிட வேண்டிய நேரத்தில்.
என்ன காயத்ரி பேசுறா? அது பெரிய பொண்ணு அண்ணன் தான் கறிக்கடைக்காரன் வெட்டி தந்துட்டு போவான்னா அவன் எங்கேயாவது இருந்து வெட்டி கொண்டு வருவான்னு பார்த்தா அவன் முழு ஆட்டை கொண்டு வந்து நின்றுக்கிட்டு இங்க வந்து பின்னாடி வெட்டிக்கிட்டேன்னு சொல்லி வெட்ட வரான். அப்புறம் நான் என்னத்தை சொல்ல? சரின்னு சிறப்பு பின்னாடி போட்டு வெட்டுன்னு சொல்லி நான் தான் அங்க பின்னாடி வெட்ட சொன்னேன்.
நீங்கள் அப்பயே திருப்பி அனுப்ப வேண்டியதானே. எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் சொல்லியிருப்பேனே. நீங்கள் இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் உங்களுக்கு சாமி கும்பிடணும்னு தெரியுமா இல்லையா? அன்னைக்கு நான் நேற்று சொல்லிக்கிட்டு தானே இருந்தேன்.
சரி என்ன இப்ப வீட்டுக்குள்ளேயே வந்துச்சு கறி? வெளியே தானே கிடக்கு.
என்னதான் இருந்தாலும் அது காம்பவுண்டுக்குள்ளே தானே, சாமி கும்பிடாண்டாமா வீட்டில்? என்ன நீங்கள் சொன்னா உங்களுக்கு புரியாது.
சும்மா இரு காயத்ரி, என்னத்தையாவது உன் சும்மா சொல்லிட்டே கிடப்பா சொல்லணுன்றதுக்காண்டி.
ஆமாம், உங்களுக்கு அப்படிதான் தெரியும் நான் எதை சொன்னாலும்.
என்னாச்சு தே?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. உன் வீட்டுக்காரன் எங்க வர சொன்னு இன்னும் வரலையாவே?
ஆ இந்தா இந்தா வந்துட்டேம்மா.
இலை வா சீக்கிரம், நேராவது. அம்மா பிள்ளைலாம் எங்க?
அதுவெல்லாம் தெருவுல கிடந்து விளையாடிட்டு கிடக்குதுமா.
தாயை மாதிரி தான் பிள்ளைலாம், ஒரு நேரமும் வீட்டில் இருக்காதுவே. எப்போ பார்த்தாலும் தெருவில் தான் சுற்றிக்கிட்டு திரியணும். ஒரு நேரமும் சாமி கும்பிடியதுக்கு வீட்டில் இருக்காண்டேங்குதுவே.
சரிம்மா சரிம்மா, நேராவது சீக்கிரம் சாமி கும்பிடுங்க.
அட அட, உட்காரும் போதே என்ன சாஃப்டா இருக்கு. பார்க்க மொக்கையா இருந்தாலும் சூப்பராக தான் இருக்கு உட்கார்றதுக்கு. அதான் இந்த சோஃபாவை வாங்கியிருக்காத. அண்ணி ஆண்டி அண்ணி ஆண்டி, அங்க பாருங்க, வீட்டுக்கு பின்னாடி ஆடு வெட்டுறாங்க. என்னது ஆடு வெட்டுறாங்களா? அப்ப இன்னைக்கு கறி குழம்பு கன்ஃபார்மா? காலங்காத்தாலே பொங்கலை பார்த்ததும் இன்னைக்கு ஒன்றும் கிடையாது போல நினைச்சிட்டேன். ஆடு வெட்டியாங்களே. ஆமா, அப்ப இன்னைக்கு கறி குழம்பு கன்ஃபார்ம். பிரியாணியா போட போறாங்களா இல்லை எப்படி போட போறாங்கன்னு தெரியலையே. போய் பார்த்துட்டு வருவோமா? அண்ணி ஆண்டி இருங்க, நம்ம பொங்கல் சாப்பிட்டுட்டு போவோம். சாமி கும்பிட்டுட்டு எப்படியும் பொங்கல் தருவாங்கல்ல. இல்ல பொங்கல் எங்கேயும் ஓடி போகாது, நம்ம போய் கறி வெட்டுறதை பார்த்துட்டு வருவோம். அண்ணி ஆண்டி என்ன அது சமைக்கல? சமைச்சப்புறம் தான் அங்கே போனோம். சமைக்காம வெறும் பச்சையாவ நீங்க கறியை திங்க போறீங்க? இப்போ எதுக்கு அங்கே போகணும் போகணும்னு இப்படி துள்ளுறீங்க? அலையாதீங்க, கறிச்சோறு போடுவாங்க. நான் போய் பொங்கல் வாங்கி சாப்பிட போறேன். சாமி கும்பிட்டு முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மணி அடிச்சு முடிஞ்சது. நான் போய் பொங்கல் வாங்கி சாப்பிட்டுட்டு வரேன். என்ன இவா என்னமோ நான் அல்ப கணங்க அலையிற மாதிரி என்னைய கிண்டல் பண்ணிட்டு போறா. நான் இழிச்ச வச்சுக்கு அந்த ஆட்டுல ஆட்டு ஈரலா மண்ணீரலா அந்த இதை பத்திரப்படுத்தி எடுத்து வச்சாங்களா என்னமோ தெரியலையே. அதை இழிச்ச வச்சுக்கு சமைச்சு கொடுக்கணுமான்னு தான் அங்கே போகலான்னு பார்த்தேன். இவ என்னமோ நான் பச்சையா திங்க போற மாதிரிலாம் என்னைய நக்கல் அடிச்சுட்டு போறா.
சரிம்மா, அவ்வளோதானே? நான் போய் வேலையை பார்க்க, அங்கே பின்னாடி நிறைய வேலை கிடக்கு.
சரி போய் பாரு. பந்தல்காரனுக்கு காசு கொடுத்துட்டியா?
ஆமாம்மா, எல்லாம் கொடுத்தாச்சு. இப்போ டேபிள் சேர் எல்லாம் எடுத்துட்டு போக சொல்லிட்டேன்.
என்னது அவ்வளோத்தையும் எடுத்துட்டு போக சொல்லிட்டியா? ஒரு 4 சேரு 4 பெஞ்சாவது போட சொல்ல, தேவைப்படும்ல அன்னைக்கு மதிய சாப்பாடு அவ்வளோக்கும் கொடுக்கணும்னா.
அதெல்லாம் வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு கொடுத்துக்கிடலாம்மா, விடுங்க.
இல்லை நாளைக்கு தான் அந்த ஓமகுண்டத்தை எடுக்க முடியும் மூணாவது நாள். சரி இன்னைக்கு அவ்வளோ கறிச்சோருக்கு ஆசைப்படுறீங்களேன்னு தான் வெளியே பின்னாடி போட்டு செய்யுங்கன்னது. அதுக்கு தான் முன்னாடியே இன்னைக்கு பொங்கலை பொங்க சொன்னேன். அதை கறியெல்லாம் வெட்டி எல்லாம் சமைக்கிறதுக்கு முன்னாடி பொங்கலை பொங்கி சாமி கும்பிட்டுலான்னு. அவ்வளோ கறிச்சோறு கறிச்சோறு இங்கேலன்னு. இப்போ டேபிள் சேர்லாம் எடுத்துட்டு போயிட்டா எங்கே உட்கார்ந்து சாப்பிட்றது? வீட்டுக்குள்ளெல்லாம் வச்சு கறிச்சோறு சாப்பிட விட மாட்டேன்னு சொல்லிட்டேம்மா.
சரி வெளியே இடம் இருக்கலாமா, அங்கே உட்கார வச்சு சாப்பாடு போட்டுக்கிடலாம், விடுங்க. சரி நாங்கள் போய் வேலையை பார்க்கோம். நீங்கள் வச்சுக்கிறோம் தக்காளி வெங்காயம் எல்லாம் பொம்பளை ஆளு எல்லாம் வாங்கி போட்டு எடுத்து வெட்டுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நிறைய தேவைப்படும், அதனால அவ்வளோத்தையும் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வைங்க. நாங்கள் வந்து கேட்கும்போது தாங்க. ஆமா, பொம்பளை ஆளுவெல்லாம் அந்த வேலையை பாருங்க, நாங்க போய் அதை பார்க்கோம்.
ஒன்றும் நம்ம சொல் பேச்சு கேட்கறது கிடையாது. ஏன் சொல்லியோம் எதுக்கு சொல்லியோன்ட்டு வெளியே போய் பார்த்துக்கிட்டு அதுக்குள்ளேயுமா டேபிள் சேரெல்லாம் தூக்கிட்டு போகிறான் பந்தல்காரன். இந்த பாரேன், 4 சேரு டேபிளை போட்டுட்டு போனா என்ன? ஒரு நாள் கிடந்தா என்ன உனக்கு என்ன கெட்டா போகுது? எல்லாம் பெரிய பொண்ணு அவ்வளோ அந்த பொங்கலை எடுத்து வச்சு கொடு, நான் அந்த வெளியே போய் அந்த பந்தல்காரனை நான் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரி தே, வாங்கக்கோ, ஹாலில் உட்காருங்க. சரசக்கெல்லாம் இன்னும் வரலையோ?
ஆமா அவளை இன்னும் காணோம். போன் அடிச்சு பார்க்கணும் பெரிய பொண்ணு. அவ வந்தான்னா கொஞ்சம் அவளும் கொஞ்சம் வேலை செஞ்சு தருவாள்ல.
வேலை செய்ய வரலனாலும் சாப்பிட்ற நேரத்துக்காவது வந்தால் போதும். அவங்களுக்கு எதுக்கும் ஒரு ஃபோன் அடித்து பாருங்க, இல்லாட்டின்னா நான் கொஞ்சம் வேலையாக இருக்கேன்னு சொல்லுங்க. வேற நான் கூப்பிடலன்னு எதாவது நினச்சிட போறாவ. மைனி நீங்களாவது ஒரு வார்த்தையில் வர சொல்லுங்க. நான் இப்போ எல்லாருக்கும் பொங்கல் எடுத்துகிட்டு வரேன். அதுக்கப்புறம் ஃப்ரீ ஆகிட்ட அப்புறம் வேணா நான் ஒருக்கா போட்டு பார்க்கேன் வீலுக்கு.
ஐயோ பெரிய பொண்ணு சரசு, அதெல்லாம் ஒன்றும் பெருசா எடுத்துக்கிட முடியா தப்பாலாம். நீ நேரத்தே சொல்லி விட்டது தானே வந்துருங்கன்னு. அதான் என் வீட்டில் மாமியார்லாம் இருக்காவல்ல, அதனால வரதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்திருக்குமா இருக்கும். அது என்னத்தையாவது சொல்லிட்டு நடக்கும்ல, அதை சமாளிச்சுட்டு வருவா.
சரிக்கா போய் உட்காருங்க, நான் அந்த வாரேன்.
ஆ சரி பெரிய பொண்ணு. வெங்காயம் தக்காளி எங்க எல்லாம் கிச்சன்ல கிடக்கு?
ஆமாம், நான் அந்த எடுத்துக்கொண்டு தரேன்க்கோ.
ஆ எடுத்துக்கொண்டு தான், நான் உங்க மைனி எல்லாம் அங்கே வந்து உடச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஆ சரி.
அப்பயும் பெரிய பெரிய பீஸா தான் வெட்டி வச்சிருக்கான். அதெல்லாம் பிரச்சனை இல்லைப்பா, கரெக்டாக தான் இருக்கு, பார்த்துக்கிடலாம். இது உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சிடட்டுமா? இதுக்கு அண்டா எங்க இருக்கு? ஆ அண்டா அந்த பக்கம் தான்ப்பா இருக்கு. இப்போ இதுக்கு அரிசி போட்டாச்சா கவினு? ஆ அரிசி போட்டுட்டேன் மாமா. சரி அப்ப நான் உப்பு மஞ்சத்தூளை வாங்கி கழுவி எடுத்து வைக்கேன். அடுத்து கறிக்கு பொம்பளை அல்வா வெங்காயம் தக்காளி வெட்டிடுவாவே. தேவையான மசாலா ஐட்டம்லாம் வாங்கியாச்சா இல்லையா? கொஞ்சம் கிடக்கும்னு நினைக்கேன். வேற வேணும்னா எந்த சதீஷ்ட சொல்லி விடுவோம், அவன் வாங்கிட்டு வரட்டும். சரி என்னென்ன கிடக்கு என்னென்ன இல்லைன்னு முத போய் பாரு, வீட்டுல கிடக்கதெல்லாம் அள்ளிட்டு வா. வேற என்ன தேவைப்படுமோ அதை சொல்லி விடு, கடையில போய் அந்த பையன் வாங்கிட்டு வரட்டும். அப்பதான் சமைக்க ஆரம்பிக்க முடியும். வேற அடுப்புல போட்டுக்கிட்டு ஒண்ணு ஒண்ணு இல்லை இல்லைன்னா ஒன்றும் சரிப்பட்டு வராது. வேற ஒருத்தரும் திங்காவாம போயிரும் கறி. ஆ சரிப்பா, அம்மாவை கூப்பிட்டு முத என்னென்ன தேவை குழம்புக்குன்னு பார்த்து லிஸ்ட் எடுத்து அதில் நம்மகிட்ட என்னென்ன இருக்கு என்னென்ன இல்லைன்னு பார்த்து ஆரம்பிப்போம் வேலையை. இதுவே இனிமேதான் ஆரம்பிக்கணுமா? விளங்கிரும் போ. கவினு இப்போதானே ஆரம்பிச்சிருக்கோம். இப்போதான் காலையில சாமியை கும்பிட்டு முடிச்சிருக்கேன். எனக்கு காலையில சாப்பாடே சாப்பிடல. மதியத்துக்கு தானே பார்த்துக்கிடலாம் விடு. ஏமாமா காலையில டிஃபன் எதுவும் செய்யலையா? நேத்து மதியம் உள்ள சோறு கிடக்கான், தண்ணி ஊற்றி போட்டிருக்காங்களாம், சாம்பாரெல்லாம் சூடு பண்ணி வச்சிருக்காங்களாம். சாப்பிட்றியா? அது வேணா கிடக்கு. வேண்டாப்பா, அதுக்கு நான் பட்னியாவே கிடக்கேன். மதியமே நான் சோறு தின்னுக்கிடியேன் கறிச்சோறுல. எத்தனை தடவை தான் அந்த சாம்பார் சோறு திங்குது? இல்ல நீ நேத்து ராத்திரி தப்பிச்சுட்ட, போய் தூங்கிட்டெல்லாம் தலைவலிக்குன்னு. நாங்கள் தான் நேற்று ராத்திரி அதெல்லாம் சாப்பிட்டோம். நீயா சாப்பிட்டா? ஏம்மா போதும் போதும், நேற்று ஒரு தடவை தின்னதே போதும். சரி வாப்போம் வீட்டுக்குள்ள. அங்க பொங்கல் சாமிக்கு படைச்சாவில, அடுத்து பொங்கல் தருவாவ, அதை தின்னுட்டு வந்து வேலையை பாரு. நான் என்ன வேலையை பார்க்கது? அதை நீங்க ரெண்டு பேரும் பாக்கியல்ல. இல்லை நீ தான் வாலிப மூர்க்கத்துல இருக்கா, நீ தான் நல்லா கிண்டணும். நல்லா அது அண்டாவுல போட்டு அடி பிடிக்காம கிண்டியதும் உன் வேலை தான். ஐயோ என்னையும் அடுப்புக்குள்ள போட்டு கருக்கி விடுவிய போல இருக்க. வேற நான் கருத்து போயிருவேனே. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, வா வா வந்து வேலையை பாரு. வயசு பிள்ளைகளும் நல்லா சுறுசுறுப்பா வேலையை பார்க்காண்டாமா. சதீஷு ஏதாவது வேணும்னா சொல்லி விடியே, போய் கடையில போய் வாங்கிட்டு வந்துரு. என்னையா?
ஆ சரி மாமா. அனியண்டி Pongal Pongal yellow yellow Pongal, very very sweet Pongal, very very tasty.
Shoe காக்கா ஓடு. இந்த காக்காவை பத்தி தீர இழாது போல இருக்க. சதீஷு கொஞ்சம் இந்த காக்காவை விரட்டி விடியா, இதுல வந்து நின்னுக்கையா.
ஆ சரி மாமா. அனியண்டி இங்க பாருங்க, பொங்கல் பொங்கல் பொங்கல். எனக்கு எங்களா பொங்கல்? உங்களுக்கும் பொங்கல் வேணும்னா நெட்டாண்டி தருவாங்க, அவங்ககிட்ட போய் வாங்கி சாப்பிடுங்க. நான் தர மாட்டேன். ஏன் பொங்கல் இது? ஞம், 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 ஞம். சோத்துக்கு செத்தவா. பொங்கல் வாங்கிட்டு வந்தவா எனக்கும் சேர்த்து ஒரு இலையில வாங்கிட்டு வர வேண்டியது தானே. தீனி பண்டாரம் அவளுக்குன்னா மட்டும் போய் வாங்குவா, நமக்குன்னா வாங்கிட்டு வராண்டா. எல்லாம் உமா, பெரிய பொண்ணு நாங்க அவ்வளோ இருக்கும் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கா. போ போய் நீயும் வாங்கி சாப்பிடு. நீ ஒய்யாரமா உட்கார்ந்துக்கிட்டா கொண்டு வந்து தருவாவளா? நீ இருக்க இடத்துக்கு அவ்வளோ போய் நீ தான் வாங்கணும். வாங்க பத்திராளியக்கோ, வாங்கிட்டு வரேன், எனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வரலாம்ல. இல்ல நீ சாமி கும்பிட அங்க வருவேன்னு பார்த்தேன், நீ வராம இங்க நின்னுக்கிட்டா. அதான் நான் இங்க நின்னுக்கிட்டேன்னு தெரியுதுல்ல, வரும்போது எனக்கும் சேர்த்து பொங்கல் வாங்கிட்டு வரணும்னு தெரியாண்டாமா உங்களுக்கு? சரி இந்தா இந்த பொங்கலை நீ சாப்பிடு, நான் போய் பெரிய பொண்ணுகிட்ட வேற வாங்கிக்கிட்டேன். எனக்கு வேண்டாம் லட்சுமி, நீங்க சாப்பிடுங்க. அது ஒண்ணும் இல்லை லட்சுமி ஆண்டி, எங்க அண்ணி கறிச்சோறு மதியம் சாப்பிட்றதுக்காண்டி இப்பவே இருந்து வயிற்ற பட்னி போட்டு வச்சிருக்காவ, அவதான் நிறைய கறிச்சோறு திங்கலான்னு. அப்படிதானே அண்ணி ஆண்டி? வாங்கி குறுக்குலே ஏறி சமட்டி போடுவேன் அம்மா. ஏல ஏல உமா சும்மா இரு. பாருங்கக்கோ வேற இவ எப்படி பேசியான்னு. சரி சரி விடு, தெரியாம உண்மையை பேசிட்டா உன் தம்பி பொண்டாட்டி, விடு.
என்ன இந்த மேடம் அங்கே வந்து பொங்கல் வாங்கி சாப்பிட மாட்டாவளாமோ? இருக்க இடத்துக்கு நம்ம தான் கொண்டு வந்து கொடுக்கணுமாமோ? இந்தா உனக்கு கடைசியாக அடி பொங்கல், கொஞ்சம் அடிபத்து போச்சு, அந்த பொங்கல் தான் இருக்குது, தின்னு. எல்லாருக்கும் கொடுத்து போக மீதி கொஞ்சோളം இருந்துச்சு. எல்லாருக்கும் கொடுத்தாச்சான்னு பார்க்கும்போது தான் உன் ஞாபகம் வந்துச்சு. அப்பயே அங்கே வந்தாலும் அந்த அப்புறம் எங்கே போனான்னு பார்த்தேன்னா நீங்கள் வந்து உட்கார்ந்துருக்க. அதனால உனக்கு மட்டும் கொஞ்சோളം இலையில எடுத்துகிட்டு வந்தேன், தின்னு.
பரவாயில்லையே பெரிய பொண்ணு, உனக்கு ஏன் ஞாபகம் இருந்திருக்கே.
அடி பொங்கல் அது கூட நல்லா டேஸ்டா தான் இருக்கும்.
சரி தின்னு தின்னு.
என்னாச்சு பெரிய பொண்ணு, கொஞ்சம் தான் அரிசி போட்டியோ?
ஐயர் தந்த அரிசி கொஞ்சோல தானக்கோ, அதில் பொங்கல் பொங்கி சாப்பிடுங்கன்னு சொன்னார். அதனால இருக்க அரிசியை மட்டும் போட்டேன். ஆம்பளை ஆள்வெல்லாம் அதிகம்ல, எல்லாரும் அங்கே நிற்கிற எல்லாம் சமைச்சிட்டு அடக்கைகளுக்கெல்லாம் கொடுத்தேன். காலையில் டிஃபன் எதுவும் செய்யலை, இதான் சாப்பாடுன்னு. அதெல்லாம் அவ்வளோ அதை தான் சாப்பிட்டாவ. அதான் முடிஞ்சு போச்சு.
அப்ப நீயும் பொங்கல் சாப்பிட்டுருக்க மாட்டல்ல? இந்த ஏன் இலையில எடுத்து சாப்பிடு.
இல்லைக்கோ நீங்கள் சாப்பிடுங்க. இன்னும் நேற்று மதியத்துக்குள்ளே சாப்பாடு எல்லாம் தண்ணி ஊற்றி போட்டாப்புல கிடக்கு. ராத்திரி சாப்பிட்டுட்டு மீதியும் அதுதான் நான் இனிமேல் போய் கஞ்சி குடிக்க போகிறேன். பொரியல் கிரியல் எல்லாம் கொஞ்சம் சூடு பண்ணி வச்சுருக்கேன். சாம்பாரும் கொஞ்சம் சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்ததை எடுத்து சூடு பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இனிமேல் நான் அதில் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டேன். நீங்கள் சாப்பிடுங்க பொங்கலை.
இல்லல நான் வீட்லயே சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். நீ பொங்கல் சாப்பிடு.
வேண்டாம் லட்சு, வேணா கொஞ்சோல டேஸ்ட்டு பார்க்குறதுக்கு கொஞ்சோல சாப்பிட்டுக்கிடியேன். வேற நீங்கள் சாப்பிடுங்க. சரிக்கோ, அங்கே கறி குழம்பு செய்யறதுக்கு என்ன பொருள் இருக்குது என்ன பொருள் இல்லைன்னு கேட்டுட்டு நடந்தான் கவின்னு. எங்கள் மாமியார் பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காவ. நான் அங்கே போகலன்னா மறுபடியும் சத்தம் போடுவாவ. நான் என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வரேன். என்னக்கோ நீங்கள் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருங்க.
ஆ சரி பெரிய பொண்ணு. பாத்திலா பத்திராளியக்கோ, நான் சொல்லல எப்படி பொறுப்பா நடந்துக்கிட்டியான்னு பாருங்க.
லட்சுமி அக்கா, சரசக்காக்கு ஒரு ஃபோனை பண்ணி வர சொல்லுங்க.
ஆ சரி பெரிய பொண்ணு. எனக்கே ஆச்சரியமா இருக்கு, பெரிய பொண்ணு ஒரே நாள்ல திருந்திட்டாளா? என்ன பொறுப்பா நடந்துக்கிட்டியா? அதெல்லாம் பொறுப்பு தானா வருக்கோ. இனிமே ஒழுங்கா வீடு வாசல்னு பாத்துக்கிட்டு கிடப்பா பாருங்க. வச்சு உனக்கு என்னெல்லாம் வேணும்? எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இழிச்ச வச்சுக்கி அங்க கல்லீரலாம் மண்ணீரலா அந்த ஆட்டுல ஒன்று கிடைக்கும்ல, ரத்தம் நல்லா ஊறுன்னு சொல்லுவாவளே, அந்த இதை வச்சிருக்காவளா இல்லைன்னா வெட்டி குழம்புக்குள்ள போட்டுற போறாவ. அதை தனியா வாங்கி இழிச்ச வச்சுக்கு கொஞ்சம் வரட்டி கொடுங்க. அதுக்கு தான் சொல்லதுக்கு அப்பத்துல இருந்து தேடிக்கிட்டே இருக்கேன் உங்கள் வேலை. எல்லாம் அங்க வெட்டிட்டு நடந்தவல்ல, அப்ப நீ ஒரட்டு ஓடி போய் சொன்னா எடுத்து வச்சிருப்பாருல்ல பெரிய பொண்ணு வீட்டுக்காரு. அந்த தம்பி அங்கதானே நின்னு, நீ போய் சொல்ல வேண்டியது தானே. ஏக்கோ எனக்கு போய் சொல்ல ஒரு மாதிரி இருந்துக்கோ, அதான் உங்கள்கிட்ட சொல்லலான்னு இருந்தேன். அந்த பக்கத்துல இருக்க ஓட்டப்பள்ளிட்ட சொன்னேன், இவ என்னமோ நான் கறி கலையன்னிட்டா. வேற நான் அங்க போய் நின்னாலும் அவ்வளோ என்னைய அப்படி சொல்லி கிண்டல் பண்ணுவாவ. அதான் என்னத்துக்குன்னு நான் போகல. நீங்க யாராவது சொல்லுங்கக்கோ, சொல்லி அந்த மண்ணீரெல்லாம் அதை எடுத்து வைக்க சொல்லுங்கக்கோ. சரி இரு, நான் அந்த போறேன். பத்திரலிக்கோ இருங்க, நான் போய் பார்த்துட்டு ஓடியாரே. அந்த பிள்ளைக்கு எடுத்து கொடுக்கலாம்ல, அவளும் எங்க வீட்டில் தான் கிடப்பான்னு நினைக்கிறேன். அவளையும் வர சொல்லணும், ஒரு போனை போட்டு சரசையும் வர சொல்லணும். இந்த நான் போய் பார்க்கேன். சரி பொங்கலை சாப்பிட்டுட்டு போ. நான் போக போக வாயில் அள்ளி போட்டுக்கிடியேக்கோ.
எப்பா இதை கொண்டு வீட்டுக்குள்ள வச்சிடலாமா? காக்கா தொல்லை தாங்க முடியல. எதை கொண்டு இப்ப உள்ள வைக்க போறா? இந்த கறியை தான். ஐயையே, வீட்டுக்குள்ள கொண்டு போயிடாத, உங்க அம்மைக்கு தெரிஞ்ச அவ்வளவுதான், கொன்னு விடுவா.
மாமா.
ஆ சொல்லு சதீஷ்.
அத்தை ரெண்டு மூணு சாமான் வாங்குறதுக்கு தான் என்ன கூப்பிட்டுருப்பாவ போல இருக்கு. இந்த இப்பதான் எழுதி தந்தாவ, நான் போய் வாங்கிட்டு வந்துடட்டுமா?
ஆ சரியா, போயிட்டு வாங்கிட்டு வா. வரும்போது ஒரு பெரிய ஜூஸ் பாட்டில் ஒன்று வாங்கிட்டு வந்துரு, காசு இருந்தா. என்ன அங்க கண்ணில் காட்டாத, கொண்டு வந்தது அது நமக்கு தனியாக கொண்டு வந்துரு. அங்க கொண்டு போனா அவ்வளோ குடிச்சு போடுவாளுவ. என்ன தெரியாம மறைச்சு இங்க கொண்டு வந்துரு. ஆமாலே சதீஷ், நம்ம தான் கடந்து வெயிலுக்குள்ள வேலை செஞ்சுட்டு நடக்கும். நல்லா பெரிய பாட்டில் மாசமா வாங்கிட்டு வா என்ன.
ஆ சரிண்ணே.
இல்லை எல்லாம் வாங்கிட்டு வந்து சொல்லிட்டாள்வல, ஏதோ மறந்து விட்டுற போறாளுவ. வேற இங்க வந்து இல்லைன்னா வேற அவ்வளவுதான்.
இல்ல தாத்தா, ஆச்சியும் அத்தையும் தான் பார்த்து எழுதிட்டு இருந்தாவ. எல்லாம் மத்ததெல்லாம் இருக்கான்.
சரி பார்த்து வாங்கிட்டு வா.
ஆ சரி, நான் சைக்கிள்ல தான் போறேன், சீக்கிரம் போயிட்டு வந்துருவேன்.
ஆ பார்த்து, உனக்கு ஏதாவது வேணும்னா வாங்கிக்கல என்ன?
ஆ சரி மாமா.
எப்ப அந்த கறியை பாதுகாக்க முடியல, நல்லா உப்பு மஞ்சள் போட்டு கழுவியாச்சு. இல்லைன்னா வியாவையாவது போட்டுடலாம்ல. இல்ல இங்க பாரு, அங்க வியாப போடியதுக்கு என்ன இன்னும் ஒண்ணு காயும் வெட்டல. வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டுனாதான் பூண்டு இஞ்சி பூண்டு ரொம்ப மெயினா தேவை. அதையும் இன்னும் ஒண்ணும் செய்யாம கிடக்காளுவே. என்னமோ பண்ணுங்க. இல்லை சேகர் இங்க பாரு, கோவப்படாதல. வீட்டுக்குள்ள கொண்டு போனா உங்க அம்மா சத்தம் போடியா. அவளே பொங்கல் பொங்கியதுக்கு முன்னாடி என்னத்துக்கு ஆட்டை கொண்டு வந்து உள்ள கிடந்து வெட்டினியா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு கிடக்கா. நானே அதுக்கே என்ன சொல்லுன்னு தெரியாம சமாளிச்சுட்டு வந்தேன் இப்பதான். நீ இப்ப இந்த கறியை உள்ள கொண்டுகிட்டு போனா அவ்வளவுதான், ஆடு ஆடுன்னு ஆடி போடுவா. நானே இந்த குடலை இப்போ சூப்பு மாதிரி வியாவ வச்சு குடிக்கலான்ட்டு நான் இந்த தனியா குடலை போட்டு வச்சிருக்கேன். அதுக்காவது கொஞ்சம் நாலு வெங்காயத்தை உடச்சு தையாண்டு வெட்ட கொடுத்துருக்கேன். இஞ்சி பூண்டு தேவை, இஞ்சி பூண்டு இல்லாம முடிச்சுக்கிட்டு இருக்கேன். அவ்வளவு வெட்டி தரும்போது தான் போட முடியும்னு. கொஞ்சம் வாடை போவோம் இஞ்சி பூண்டு போட்டேன்னா கொஞ்சம் இந்த சூப்புக்கு குடிக்கலாமா, சூப்பு குடல் எல்லாம் வீணா போகுதுன்னு நல்லா அலசி எடுத்து வச்சிருக்கேன். நீ அந்த அடுப்புல முதல் சோத்தை பொங்கி முடி, அதுக்குள்ள அவ்வளவு வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்ட ஆரம்பிச்சிட்டாலுன்னு வைக்கி கொஞ்சம் ரசத்தையும் வச்சு விட்டுற சொல்லுவோம். ரசத்தை நீங்க உள்ள வச்சிருங்கன்னு சொல்லிடலாம். நம்ம இங்க வெளியே கறி போட்டு செஞ்சிடலாம். அதுக்குள்ள இந்த குடலாம் வெந்துடும். ஆளுக்கு ஒரு சூப் எடுத்து குடிச்சிட்டு நச்சுன்னு குடிச்சோனையா நல்லா தெம்பா இருக்கும். அடுத்து வேலையை பார்க்கலாம். அதுக்கு தான் இந்த கவிஞை நான் இப்ப வெங்காயம் வெட்ட சொன்னேன். அவ்வளவு வெட்டி தந்துக்கிறாண்டாலும் சூப்பு இந்த குடல் சூப்புக்கு மட்டும் தனியா நீ வெட்டியான்னு அவனை உட்கார வச்சேன். ஆமா மாமா, கண்ணி எரியுது. அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது, சீக்கிரம் வெட்டு வெட்டு. குடல் சூப்புக்குள்ள தூக்கி போடுறதுக்கு சீரகம் வேணும், கொஞ்சம் இஞ்சி பூண்டு வேணும். அவனோட போய் அதை வேற கேட்க போனா திட்டுவாளுவே. நீ இந்த வெங்காயத்தை வெட்டி சின்ன சின்னதா இன்னும் நாலஞ்சு அரிஞ்சு போடு. அப்பதான் சூப்புக்குள்ள போட்டா குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் போயிட்டு வாங்கிட்டு வந்துரு. என்ன சீரகம் இஞ்சி பூண்டா நீ கேட்டா சத்தம் போட மாட்டா. என் முன்னாடி நான் போனாதான் சத்தம் போடுவா.
தம்பி.
ஆ சொல்லுங்கக்கா.
ஆடு முழுசா தானப்பா வெட்டியிருப்பியே?
ஆமாக்கா, என்னாச்சு?
இல்லப்பா, அதுல சோறு ஒட்டி இருந்திருக்குமே, அதையும் சின்ன சின்னதா வெட்டிட்டீங்களோ கறி கூடயே?
இல்லம்மா, அதை தனியா சுட்டுதுங்களான்னு இங்க தனியா தான் எடுத்து வச்சிருக்கேன். என்னம்மா உங்களுக்கு வேணுமா சுட்டு தரட்டுமா? நல்லா மஞ்சள் உப்பு போட்டு தீயில சுட்டு வாட்டி தின்னோன்னு வைங்க, நல்லா இருக்கும். அதுக்கு தான் எடுத்து தனியா வச்சிருக்கேன்.
ஐயோ இல்ல இல்ல, எனக்கு இல்ல. இந்த இளிச்சாச்சின்னு ஒரு பிள்ளை எங்க கூட இருப்பாள்ல, அவ பியார்காலமா இருக்கா. அவளுக்கு கொஞ்சம் இதை செஞ்சு கொடுக்கலான்னு பார்த்தேன். அவன் இருந்தா வாங்கிட்டு போலாமன்னு பார்த்தேன்.
ஆ இந்தா அப்பா எடுத்து வச்சிருக்காவளாக்கா. அப்ப வேணா எடுத்து தரேன், வேணா நீங்க செஞ்சு கொடுங்க உங்களுக்கு.
ஆமாப்பா, இருந்தா கொஞ்சம் தாப்பா.
ஆ இந்தாம்மா எடுத்துக்கோங்க. கொஞ்சம் குடல் சூப்பு வந்து அடுப்புல போட்டிருக்கேன். கொஞ்ச நேரம் கழிச்சு தாரேன். அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் கொடுங்க. நல்லா ஸ்ட்ரென்த்தா இருக்கும் பிள்ளை, நல்லா ரத்தம் ஊறும் அதை குடிச்சாலும்.
ஆ சரி, அப்ப நீங்க சூப் வச்சு முடிச்ச அப்புறம் தாங்க, நான் கொண்டு போய் கொடுக்கேன் அவளுக்கு. அவ வர சொன்னா வருவா.
நாங்களும் தான் இன்னும் கூப்பிடல, அவளை போட்டு அலைய வைக்காண்டாமன்னு.
வர சொல்லுங்க, எங்கன்னு பக்கத்து தெரு தானே, வந்தா உங்க அமைதியா ஒரு இடத்துல இருக்க போறாவ. நீங்களெல்லாம் இங்க தானே கிடக்கிய, வர சொல்லுங்க. அவிய வீட்டுல ஒத்தையில தானே இருப்பாவ. அந்த அண்ணனும் வேலைக்கு போயிருவாரு.
ஆமாப்பா, நேற்று அப்படிதான் சொல்லி கூப்பிட்டோம், வந்தா. இன்னைக்கே கூப்பிட்டா வருவா. இருங்க, அப்ப நான் கூப்பிட்டு பார்க்க அவளை. இதை இனிமே செஞ்சு கொண்டு போய் கொடுக்கலாமான்னு பார்த்தேன், வந்தாங்கன்னு வச்சே செஞ்சு கொடுக்கலாம்ல என்ன? சரி, நான் அவளையும் வர சொல்றேன்.
ஆ சரிம்மா, அதை வர சொல்லுங்க. அது பிள்ளையா இதையும் செஞ்சு கொடுங்க. சீக்கிரம் கொஞ்சம் இந்த வெங்காயம் தக்காளி அப்புறம் இஞ்சி பூண்டுலாம் கொஞ்சம் வேலையை சட்டுப்பட்டுன்னு ஆரம்பிங்கம்மா. அப்பதான் இங்க கறி வைக்க முடியும், நேராவது.
ஆ சரி சரி.
எப்ப அந்த செவரொட்டியா ஐட்ட கொடுக்க? ஆ கொடுத்துருப்பா.
ரொம்ப நன்றிப்பா.
ஆ பரவாயில்லக்கா, இருக்கட்டும். இல்லை கவினு, வேடிக்கை பக்கமா வேலையை பாரு. கண்ணு எரியது எனக்கு தானே தெரியும்.
பத்திராளியக்கா. ஆ வாசரசு, வா வா உட்காரு.
என்னம்மா நீ நேரமாக வருவேன்னு பார்த்தா இப்போதான் வந்திருக்கா?
எங்க மாமியார் கொஞ்சம் துணி கிணிலாம் கிடக்க எல்லாம் மடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறமா எங்கே வேணாலும் போணுச்சு. அதனால எல்லாம் பண்ணிட்டு வர கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு.
அப்படியா? சரிம்மா சரிம்மா, நான் அந்த பக்கம் உட்கார்ந்துக்க. உட்கார்ந்து கொஞ்சம் வெங்காயம் தக்காளி மட்டும் உடச்சுதாம்மா.
ஆ சரி, இதுல என்ன இருக்கு? ஆ வாங்க வாங்க. ஆமா, உமாலாம் எப்போ வந்தா? நாங்கெல்லாம் கறிச்சோறுனா தான் காலையிலே வந்துட்டோம், நீங்க தான் லேட்டு. அது சரி, கத்தியெல்லாம் கிடக்கா பரவாயில்லையே.
எல்லாம் நீங்களும் ரெண்டு பேரும் என்ன ஒய்யாரத்தில் ஏறி உட்கார்ந்துருக்கியே?
இல்லத்தே, நீங்க ஒரு சொலவுல வெங்காயம்லாம் என்கிட்ட எடுத்து தருவியே, நான் உடைக்கலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். மேலே உட்கார்ந்து உடைக்கப்படாதோ?
வா, என் தலை மேலே ஏறி உட்கார்ந்து உடையேன். கீழே வந்து உட்கார்ந்து உடைங்களா? மேலே சோஃபாவில் ஏறி உட்கார்ந்துக்கிட்டு உடைக்கால் விடாம. வெங்காயத்தை மேலே உட்கார்ந்து உடச்சுனா ஃபேன் காத்துல தோலெல்லாம் பறக்காத அங்கனே எங்கனையும். அவளும் எங்கனையாவது போய் பூந்துக்கிடும். வெங்காய தொலி பூண்டு தொலியெல்லாம் ஒழுங்கா கீழே உட்கார்ந்து உரிங்க.
ஆ சரி சரி.
ஆளும் பேருமா சேர்ந்து உடைச்சாதான் சீக்கிரம் வேலை முடியும். ஆளுக்கு ஒன்றா எடுத்து உடங்க சீக்கிரம். ஐயோ ஆண்டி, எனக்கெல்லாம் எதுவும் கட் பண்ண தெரியாது. அது ஒன்றும் பெரிய கம்ப சுத்திரம் கிடையாது. வெங்காயத்தை எடுத்து அது தோலை மட்டும் உரி. ஐயோ ஆண்டி, அதை உரிச்சேன்னா கண்ணுல இருந்து தண்ணி வரும், கண்ணெல்லாம் எரியும். கண்ணுல இருந்து தண்ணி வராம வேற மூத்திரமா வரும், தண்ணி தான் வரும். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ வெங்காயம் உட, ஒன்றும் ஆகாது. ஒரு பொம்பளை பிள்ளை இதை கூட செய்யாதா? ஐயோ ஆண்டி, எங்கள் மம்மி வெங்காயத்தை கையில் என்னைய தோட கூட விட மாட்டாங்க, கண்ணு எரியும்னு சொல்லி. அதனால நான் வெங்காயத்தெல்லாம் உடைச்சதே கிடையாது. அதை கட் பண்ணணும்னா நமக்கு கண்ணுல இருந்து தண்ணி வரும். நான் எந்த வெஜிடபிளுமே நான் வீட்டில் கட் பண்ணதே கிடையாது. எங்கள் மம்மி தான் குக் பண்ணுவாங்க. இல்லைன்னா நாங்கள் ஹோட்டல்லே சாப்பிட்ருவோம். வீட்டில் ரொம்ப சமைச்சு கூட நாங்கள் சாப்பிடவே மாட்டோம். ஆமாம், இவ பெரிய ராஜ பரம்பரை, வீட்டில் சமைக்கவே மாட்டாவ. சும்மா நாடகம் நடிக்காம சீக்கிரமாக வெங்காயத்தை எடுத்து உடனே. ஆண்டி, நீங்கள் என்னைய ரொம்ப வேலை வாங்குறீங்க. நான் போயிட்டு அங்கே சமைக்கிற இடத்துக்கு போகிறேன் வேடிக்கை பார்க்க. எனக்கு இதெல்லாம் கட் பண்ண தெரியாது, நான் போகிறேன்.
ஆமா பெரிய பொண்ணத்தை, அவளுக்கு சமைக்க தெரியாதான், அவ வீட்டில் ஒண்ணுமே செய்ய மாட்டாளாம். விடுங்க, நான் வெட்டுறேன்.
இல்ல உமா, நீ சும்மா இரு. இது நல்ல கதையா இருக்க. அவளுக்கு சமைக்க தெரியாது, காய் வெட்ட தெரியாதுன்னு காலம் பூரா நீங்கள் உள்ள செய்ய முடியும்? அவ அப்ப என்னைக்கு தான் கத்துக்கிடுவா? வெட்டுவாவ வெங்காயம். இப்ப வெட்டாம அவ எந்திரிச்சு போட்டுமே, நான் பாத்துக்கிட்டியா அவளை? வேற எந்த காலம் அவ புருஷனுக்கு சோறு பொங்கி கொடுப்பா? இவ கையால அவன் தும்பான். ஆண்டி, நான் சுடுதண்ணி சூப்பரா போடுவேன். அந்த சுடுதண்ணியை கொண்டு உங்க அம்மா மூஞ்சில ஊத்து. பிள்ளைக்கு சோறு கறியாக்க சொல்லி கொடுக்காம வளர்த்து விட்டு கல்யாணம் மட்டும் பண்ணி வச்சிருக்கு. மாமியா கறி சோறு பொங்கி போடுவா, தின்னுட்டு தின்னுட்டு கிடக்கலான்ட்டு வாரது. ஆண்டி, நீங்க என்னைய ரொம்ப மிரட்டுறீங்க, நான் அழுதுருவேன். ஆ, காய் வெட்ட தெரியாது, ஒன்றும் வெட்ட தெரியாது, சோறு பொங்க தெரியாது, சாப்பிட மட்டும் தெரியும் நல்லா உனக்கு என்ன? அண்ணி ஆண்டி, நான் டவுசர் பாண்டிட்ட போறேன். இல்லை இங்க பாரு, இந்த ஆண்டி ரொம்ப மோசம், என்னைய மிரட்டுறாங்க. நீங்க ஒண்ணுமே சொல்லாம பாத்துக்கிட்டே இருக்கீங்க.
இங்க பாரு, வேற நீ என்னைக்குதான் சமைக்க கத்துப்ப, எப்பதான் காய் வெட்ட கத்துப்ப? எங்க கூட சேர்ந்து நீயும் செய்யி.
எனக்கு இதெல்லாம் செய்ய பிடிக்காது. எல்லாம் இங்க பாரு ஆண்டி, நீங்க ரொம்ப மோசம். நெட் ஆண்டி உங்ககிட்ட கடந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு நினைக்கேன். அவளுக்கும் இருக்கு, அவளும் காலை கிளப்பிட்டு காலை கிளப்பிட்டு இனிமே தெருவுக்கு ஓடட்டும், அப்புறம் தானே இருக்கு அவளுக்கு. அவளும் வந்த நாள்லே நானும் அவளை அப்படி மொட்டை நறுக்கிற அளவுக்கு பேசி இருந்தேன்னா அவளும் ஒழுங்கா இருந்திருப்பா. அவளை நான் விட விட தான் அவள் இப்படி திமிருத்தனம் பண்ணிக்கிட்டு திரியா. வீட்டில் இருக்க மாமியார் கறிவெல்லாம் அடிமைகள் நினப்பு.
அம்மா அங்க பாரு, சோரொட்டி இருந்துச்சா? ஆமா, தனியா சுட்டுதுங்களான்னு எடுத்து வச்சிருந்திருக்காவ. இப்ப இழிச்ச வச்சுக்குன்னு சொல்லி கேட்டேன்னா வயிற்று பிள்ளைகாரிக்குன்னு அந்த எடுத்துட்டு போங்கன்னு தந்தாவ. இத கொஞ்சம் நம்ம வரட்டி கொடுக்கலாம்ல அவளுக்கு. ஆமாக்கா, அவளை வேணா வர சொல்லட்டுமா? நான் போன பண்ணி வர சொல்லிட்டேன், வாரேன்னா. இந்த வேற பெரிய பொண்ணு நானே போய் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு இப்ப போறா. சரசு வந்துட்டாளோ? ஆமாக்கா, இப்பதான் வந்தேன்.
லட்சுமி, அதை கொண்டு அடுப்பங்கரையில மூடி வச்சுட்டு வா. இந்த வெங்காயம் இந்த கையில வெட்டிட்டு அதுக்கப்புறம் வேணா அதை செஞ்சு அந்த பிள்ளைக்கு கொடு.
ஆ சரி.
ஆண்டி, நான் சமைக்கிற இடத்துக்கு போய் சமையல் பார்க்க போறேன். எந்திரிச்சனா காலை முறிச்சு போடுவேன். உட்கார்ந்து வெங்காயத்தை உடை பண்ணி உட்கார்ந்து.
பெரிய பொண்ணத்தை விடுங்க, பாவம். அவிய வீட்லயும் சமைச்சது இல்லையா, இங்கேயும் ஒரு நாளும் சமைக்க முடியா. எங்க அம்மா தான் எல்லாம் செய்வா, பாவம் விட்டுருங்க.
இல்ல, நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணாத. அவ இன்னைக்கு உட்கார்ந்து செய்யலன்னா தானே இருக்கு. இப்படி காய்வலை வெட்டி எப்படி சமைக்காவ என்னன்னு நாலு இது தெரிஞ்சுக்கிட்டாதான் நாளைக்கு அவ புருஷனுக்கு செஞ்சு போடுவா. இல்லைன்னா புருஷனை இவளுக்கு செஞ்சு போடுவான். அதெல்லாம் அவ செய்வா செய்வா. நீங்களும் உங்க பாட்டுக்கு உங்க வேலையை பாருங்க.
ம் சரி.
வெங்காயத்தை எடுத்து உடைக்கிறதுக்குள்ள என்ன கண்ணுல இருந்து தண்ணி வருது?
ஷூ.